சமீபத்துல ஒரு வீடியோவை பார்த்தேன். வயித்துல குழந்தையை சுமக்கக்கூடிய இந்த பெண்மணி மத்தவங்க கிட்ட யாசகம் கேட்கிறா. ஆனா அவளுக்கு யாரும் உதவி செய்ய முன் வரல. இங்க இந்த சின்ன பையனை பசி எவ்வளவு வாட்டி இருக்குன்னு பாருங்க. ஒரு துண்டு பிரெட்டை கொடுத்த உடனே எவ்வளவு வேகமா வாயில போட்டு சாப்பிடுறான். நம்ம எல்லாம் ஒரு வாரம் கனமான மழை பெய்ய போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் கேட்டா போதும், அடடா ஒரு வாரத்திற்கான உணவுப் பொருள் எல்லாம் வாங்கி வைக்கணுமே, வீட்டு பொருள் எல்லாத்தையும் மேலே ஏத்தணுமே, பால் வாங்கி வைக்கணும், காய்கறி வாங்கி வைக்கணுமே அப்படின்னு நினைக்கிற நம்ம கூரை குடிசையில வாழக்கூடிய மக்களோட நிலைமை என்னவாகும்? பிளாட்ஃபார்ம் தான் வாழ்க்கைன்னு இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய ஒரு வாரம் என்னவாக போகுது அப்படின்னு நம்மள யாரும் நினைக்கிறதே இல்லை. என்ன நண்பா, வறுமை அவங்க கண்ணை மறைச்சதுன்னா இறக்கங்கிற குணம் நம்மளை விட்டு மறைஞ்சு போச்சா?
உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நாம் உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து செலவு செய்யுங்கள். அல் குர்ஆன் 63வது அத்தியாயம்.